சார், இப்போ நீங்கள் வந்து பற்கள் பிரச்சனையால் பல வருஷங்கள் கஷ்டப்பட்டிருப்பீங்க இல்லையா?
ஆமாம்
அப்போல்லாம் நீங்கள் வந்து சாப்பிட்றது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும். இப்போ சிகிச்சைக்கு அப்புறம் எப்படி இருக்குது?
ஆமாம்.
புதுசாக பற்கள் கிடைச்சிருக்கு, எப்படி இருக்குது?
இப்போ பல்லு கட்டின பிறகு நல்லா இருக்குது. நான் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறேன். நான் ஷிப்பிங் கம்பெனியில். அங்கே மீட்டிங் அட்டன் பண்ணும் போதும் மற்றவங்களோட நிற்கும் போதும் எனக்கு அந்த ஃபோட்டோ எடுக்கும் போது கூட நான் அதிகமாக கலந்துக்க மாட்டேன். நான் எல்லோரும் கூப்பிடுவாங்க, அதில் நான் கலந்துக்க மாட்டேன். இப்போ எனக்கு ஒரு தன்னம்பிக்கையும் ஒரு மகிழ்ச்சியாகவும் இருக்குது. எனக்கு மனசு ரொம்ப திருப்தியாக இருக்குது. வீட்டில் ஒய்ஃபு, குழந்தைங்க எல்லோரும் பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
இப்போ நம்ம சிகிச்சைக்கு அப்புறம் நீங்கள் என்னெல்லாம் சாப்பிட்டு பார்த்தீங்க?
சிகிச்சைக்கு பிறகு நான் இப்போ இட்லி, தோசை, சாப்பாடு தான் சாப்பிட்றேன். டாக்டர் காரம் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாங்க, அதை அவாய்ட் பண்ணிட்டேன். பாக்கி நல்லமாக சாப்பிட்டுட்டு இருக்கேன். சாப்பாடு எந்த பிரச்சனையும் இல்லை, சூப்பராக இருக்குது. உடம்புக்கு எந்த பாதிப்பும் இல்லை, வாயில் எந்த ஒரு வலியோ பிரச்சனையோ எதுவுமே இல்லை, நல்லமாக இருக்கிறேன்.